உதிராத எவ்வளோ பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
Welcome to Davina's grandma சமையல். இன்றைக்கி சுவையான ஒரு வஞ்சிர மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். யூஸ்வலாக வந்து அந்த வஞ்சிர மீன் வந்து வறுக்கும்போது மீன்லாம் அந்த தூளாக உந்து கொட்டிடும். ஆனால் நம்ம உதிராத நல்லா வந்து மீன் அப்படி அப்படியே நம்ம வறுக்கிற மீன் அப்படியே இருக்கிற மாதிரி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம இப்போ
வஞ்சிர மீன் 1 கிலோ எடுத்துருக்கோங்க. இந்த மாதிரி வஞ்சிர மீன் 1 கிலோ எடுத்து உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நம்ம குழம்பு மிளகாய் தூள் தாங்க 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூனு குழம்பு வீட்டில் அரைப்போம் இல்லைங்களா, அந்த மிளகாத்தூள். தனியாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூனு, கரம் மசாலா தூள் ஒரு 1/2 ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். சால்ட்டு 1/2 ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. கார்ன்ஃப்ளவர் பவுடர் 2 ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் பவுடர் 2 ஸ்பூனு, கொஞ்சம் கிறிஸ்பியாக பிடிச்சிக்கும் அதுக்காக தான். மிளகுத்தூள் 1/2 ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், லெமன் வந்து இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன், அதாவது அரை லெமன் இருக்கும், அவ்வளோதான். கலருக்காக காஷ்மீர் சில்லி 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இது தேவைன்னா போடுங்க, இல்லாட்டி வேண்டாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பைண்டிங் மாதிரி ஆயில் 1 ஸ்பூனு, என்ன ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் கடலெண்ணெய் வேணாம், ரிஃபைண்ட் ஆயிலாக யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது இந்த பிளேட்டு வெள்ளையாக இருக்குது, அதனால் இது மசாலா பட்டுச்சுன்னா கலர் ஆகிடும்ல, இலை போட்டிருக்கேன். நம்ம தூக்கியும் போட்டுடலாம் இலையை. நம்ம இந்த அளவுக்கு வந்து இந்த பேஸ்ட் ரெடி பண்ணணும். இந்த மாதிரி இப்போ நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துங்க, உப்பு காரெல்லாம் சரியாக இருக்குன்னா எதுவும் பத்தலைன்னா போட்டுக்கலாம். இந்த டைமில் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. தலை தண்ணி வைக்கலாம். ரொம்ப கட்டியாக விட தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு தடவுறதுக்கு வசதியாக இருக்கும். நல்லா வந்து பிடிக்கும். அதில் உங்களுக்கு கீழே மசாலா ஃபுல்லாக தடவிட்டு ஒரு ஃப்ரிட்ஜில் ஒரு 10 நிமிஷம் வைக்கலாம். வெளியே வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 20 நிமிஷம் வெளியே வச்சுருங்க. வச்சுட்டு அப்புறம் வறுக்கலாம். அப்போ தான் நல்லா மசாலா பிடிக்கும். நான் மூடி வச்சு வெளியே வச்சிடறேன். அதை மீன் நல்லா 15 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம வறுக்க ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன். தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேங்க. சூடாகிட்டு இருக்குது. எண்ணெய் கொஞ்சம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். இது மேலே கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தூளை அரிஞ்ச கருவேப்பிலை போட்டுக்கிறேன்.
நம்ம இது போடும்போது கொஞ்சம் நமக்கு நல்ல ஒரு கருவேப்பிலை இருக்க நமக்கு அயன் சத்து நமக்கு உடம்புல கிடைக்கும். கொஞ்சம் நமக்கு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது நல்லா அமுத்தி விடலாம். கொஞ்சம் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன், அப்படியே இருக்கட்டுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 4-5 நிமிஷம் கிட்ட நான் அப்படியே வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம திருப்பி போடலாம். இப்போ மசாலா கொஞ்சம் எண்ணெய் இந்த பக்கம் இருக்குது, எண்ணெய் இந்த பக்கம் கொஞ்சம் அனல் கம்மியாக இருக்குது போல், அதனால சரியாக வரல. இந்த சைடு அனல் சரியாக இருக்குது. நான் இப்போ தோசைகளை பார்த்து கரெக்டாக வச்சுக்கிட்டேன். இது அப்புறம் கரெக்டாக திருப்பி போட்டுக்கலாம் அப்புறமா. இது கரெக்டாக அனல் சரியாக இருக்குது. இது ரெண்டு அனல் சரியாக படலை, அதனால கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ என்ன இன்னும் கொஞ்சம் எண்ணெயில் தானே வேகணும். அது எண்ணெய் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம இந்த பக்கம் எண்ணெய்னா கொஞ்சம் அப்படியே இது பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் சைட்லலாம் கொஞ்சம் வேக விடலாம். இது இந்த சைட்லலாம் கொஞ்சம் அப்படியே நம்ம வேக விட்டு எடுக்கலாம். ஏன்னா சைடில் வெந்திருக்கும், இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அப்படி கை சைடில் வரைக்கும் எடுத்துடலாங்க. இது ஆனால் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம் வச்சதுனால எல்லா இடத்துலையும் சரியாக உரைக்காது இல்லையா? நம்ம வெந்த வரைக்கும் கரெக்டாக பார்த்து எடுத்துக்கலாம். இது நம்ம அப்ளை பண்ண மசாலாலாம் அப்படியே இருக்குது பாருங்கள், எதுவும் உதிரல, அப்படியே முழுசு அப்படியே தான் இருக்குது. இதில் உதிராத எவ்வளோ பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
இப்போ இந்த வஞ்சிர மீன் வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்த்துருக்கோம். அதனால் இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.